الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. يا أيها النبي لم تحرم ما أحل الله لك تبتغي مرضات أزواجك والله غفور رحيم. قد فرض الله لكم تحلة أيمانكم والله مولاكم وهو العليم الحكيم. وإذ أسر النبي إلى بعض أزواجه حديثا فلما نبأت به وأظهره الله عليه عرف بعضه وأعرض عن بعض فلما نبأها به قالت من أنبأك هذا؟ قال نبأني العليم الخبير. إن تتوبا إلى الله فقد صغت قلوبكما وإن تظاهرا عليه فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير. عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا خيرا منكن مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات ثيبات.
ثيبات وأبكارا. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. يا أيها الذين كفروا لا تعتذروا اليوم إنما تجزون ما كنتم تعملون. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய முக்கியமான ஒரு வணக்கத்தை நிறைவேற்றிவிட்டு நாமெல்லாம் இங்கே குழுமி இருக்கிறோம்.
இந்த புனிதமிக்க நோன்பு பெருநாள் தினத்திலே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தியை இன்றைய தினம் உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு உலக அளவில் எடுத்துக்கொண்டால் நம்முடைய முஸ்லிம் சமுதாயம் பலவிதமான இன்னல்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். நமக்கு எதிராக உலகமெல்லாம் திரண்டு பலவிதமான சதி வேலைகள் செய்வதையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் அவற்றையெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், முஸ்லிம் சமுதாயத்திலே பிறந்திருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களால் முஸ்லிம் சமுதாயம் அடைகின்ற இன்னல் ரொம்ப கவனத்தில் கொள்ளத்தக்கதாக இருக்கிறது. அமெரிக்கா இஸ்லாமிய நாடுகளை தாக்குகிறது என்று நம்ம ஆத்திரப்படுகிறோம். ஐக்கிய நாடுகள் சபை முஸ்லிம்களுக்கு எதிராக இருப்பதாக நம்ம கோபப்படுகிறோம். இந்த நாட்டிலே சில மத வெறியர்களால் நம்ம சமுதாயத்திற்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்று நம்ம ஆத்திரப்படுகிறோம். ஆனால் முஸ்லிம்களாலேயே முஸ்லிம்களுக்கு ஏற்படுகிற ஒரு இன்னலை, ஆபத்தை, பாதிப்புகளை நாம் கவனத்தில் கொள்ள தவறி இருப்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு, நேற்றைய தினம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், இஸ்லாத்தினுடைய மிக புனிதமிக்க இரண்டாவது நகரமாக திகழ்கின்ற மதீனாவில அங்கே குண்டு வெடிப்பை நிகழ்த்தியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித தலம் என்று அறிவித்திருக்கிற மதீனமா நகரத்திலே அமைதி மேவும் மதீனா என்று சொல்லி பாராட்டப்படுகின்ற அந்த புனித நகரத்திலே குண்டு வெடிப்பை நிகழ்த்தி சிலரை சாகடித்திருக்கிறார்கள், கொன்றிருக்கிறார்கள். இதை நிகழ்த்தியவர்கள் யார்? முஸ்லிம் என்ற பெயரிலே நடமாடக்கூடியவர்கள் தான் இப்படி செய்திருக்கிறார்கள். அப்ப அடுத்தவர்கள் எங்கள் மீது தாக்குகிறார்கள் என்று கோபப்படுகிறோமே, இந்த சமுதாயத்தில் உள்ளவர்களால் நம்ம அடிக்கடி தாக்கப்படுகிறோமே, நம்முடைய புனித தலங்கள் கேள்விக்குறியாக ஆக்கப்படுகிறது, இதை பற்றி ஒரு முஸ்லிம் எந்த மாதிரியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும்? பாகிஸ்தானை எடுத்துக்கொண்டால் பள்ளி வாசலில் ஜும்மா தொழுகை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அங்கே வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்படுகிறது. நடத்துவது யார்? முஸ்லிம் சமுதாயத்தின் பெயரில் இருக்கக்கூடியவர்கள் தான் நடத்துகிறார்கள். கொல்லப்படுபவர்கள் யார்? முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்த அந்த கொன்றவர்களுக்கு எந்த வகையிலும் பகையாகவோ எந்த விதமான எதிரியாகவும் இல்லாத அப்பாவி மக்கள். அப்ப பள்ளிவாசல்ல குறிவைத்து தாக்குகிறார்கள், பொதுமக்களை தாக்குகிறார்கள், கடை வீதிகளில் தாக்குதல் நடத்துகிறார்கள். முஸ்லீம் நாடுகளில் இவற்றெல்லாம் செய்வார்களே ஆனால் அதனால் பாதிக்கப்படுவது யார்? முஸ்லிம்கள் தான். அப்படி இருந்தும் தாக்கப்படுகிறார்கள்.
இதை பற்றி முஸ்லிம்கள் தங்களுடைய சரியான நிலைப்பாட்டை அறிந்து வைத்திருக்க வேண்டுமா இல்லையா? இப்படி செய்யக்கூடிய இஸ்லாத்தினுடைய எதிரிகளுக்கு போராளிகள் என்று பெயரு, அவர்களுக்கு ஆதரவாக சில பேர், அவர்களுக்கு ஆதரவாக டி-ஷர்ட் போட்டுக்கொண்டு போஸ் கொடுக்கக்கூடியவர்கள் சில பேர். இப்படியெல்லாம் செய்வதற்கு இஸ்லாம் அனுமதிக்கிறதா? அடுத்தவன் உங்களை தாக்கினால் தவறு என்கிறீர்கள், நீங்களே உங்களை தாக்கிக் கொண்டால் அது சரியாகி விடுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இறுதி ஹஜ்ஜிலே மக்களுக்கு சொன்ன அறிவுரை என்ன? லா தர்ஜிஉ பாதி குஃபாரா, எனக்கு பிறகு நீங்கள் நிராகரிப்பவர்களாக இறை மறுப்பாளர்களாக மாறிவிடாதீர்கள். என்ன செய்து மாறிவிடாதீர்கள்? எல்ரிபு பாலுக்கும் ரிகாப பாலின், உங்களில் ஒருவர் கழுத்தை ஒருவர் வெட்டி கொண்டு காபிர்களாகி விடாதீர்கள். அப்போ ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிமை கொலை செய்வானேயானால் அந்த நிமிடம் அவன் காபிராகி விடுகிறான். அவன் இஸ்லாத்தின் பெயரால் செய்தாலும் சரி, ஜிஹாத் என்ற பெயரால் செய்தாலும் சரி, எந்த ஒரு இயக்கத்தின் பெயரால் செய்தாலும் சரி, இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்கப் போகிறோம் என்று சொல்லி செய்தாலும் சரி, ஒருவன் ஒருவனை கொலை செய்தானேயானால் நீங்கள் காபிராகி விடுவீர்கள். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இறுதி பேருரையிலே சொல்லி, அலா ஃபல்லிபல்லிகு ஷாஹிதுல் காயிப், அறிந்து கொள்ளுங்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய மக்கள் வராதவர்களுக்கு இதை சொல்லிவிடுங்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது இறுதியாக செய்த எச்சரிக்கை என்னவென்றால், நீங்கள் ஒருத்தனுக்கு எதிராக ஒருத்தன் ஆயுதம் தூக்காதீர்கள். இதுதான் கடைசி எச்சரிக்கை. இதை நீங்கள் மாத்திரம் கேட்பது போதாது, அனைவருக்கும் கொண்டு செல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே இறுதி பேருரையில் சொன்னார்கள், இன்ன திமாக்கும், உங்களுடைய உயிர்கள், வ அம்வாலக்கும் உங்களுடைய செல்வங்கள், வ ஆராலக்கும் உங்களுடைய மானம் மரியாதைகள், இவைகள் எல்லாம் ஹுர்ம ஹராமுன் புனிதமானவை. க ஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா ஃபீ பலதிக்கும் ஹாதா ஃபீ ஷஹரிக்கும் ஹாதா. இந்த புனிதமிக்க மண்ணிலே, மக்காவை சொல்றாங்க, இந்த புனிதமிக்க மண்ணிலே, இந்த புனிதமிக்க மாதத்திலே, துல்ஹஜ் மாசத்தை சொல்கிறார்கள், இந்த புனிதமிக்க நாளிலே, அரபா நாள் இருக்கிறது, இந்த நாளிலே எப்படி புனிதத்தை பேணுவீர்களோ அந்த மாதிரி ஒவ்வொருவருடைய உயிரையும் நீங்கள் பேண வேண்டும். ஒவ்வொரு மனுஷனுடைய உயிரும் புனிதமானது. அப்ப காபத்துல்லாவுடைய புனிதத்தை நாம கெடுப்போமா? துல்ஹஜ் மாசத்திலே கெடுப்போமா? அரபா நாளிலே கெடுப்போமா? அந்த புனிதத்தை நீங்கள் எப்படி காப்பீர்களோ அப்படி உங்களுடைய உயிர்களை, ஒவ்வொருத்தருடைய உயிர்களையும் ஒருவர் காப்பாற்ற வேண்டும். புனிதமானவை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் என்ன நடக்கிறது இன்றைக்கு?
இஸ்லாத்தின் பெயராலேயே கழுத்தறுத்துக் கொள்கிறார்கள். கொல்றவனும் முஸ்லீம், கொல்லப்படுறவனும் முஸ்லீமாக இருக்கிறான். பள்ளி வாசல்களிலே தாக்குகிறார்கள், புனித தலங்களையும் குறிவைத்து தாக்குகிறார்கள். இதெல்லாம் இஸ்லாத்தின் பெயராலே இவர்கள் செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பயந்தார்களோ, எதை நமக்கு எச்சரித்தார்களோ, அது இன்றைக்கு சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஹமல அலைன சிலாக ஃபலைஸ மின்னா. நமக்கு எதிராக எவன் ஆயுதம் தூக்குகிறானோ அவன் நம்மளை சேர்ந்தவன் கிடையாது. என்னதான் கருத்து வேறுபாடு வந்தாலும், என்னதான் சண்டை சச்சரவு வந்தாலும், ஆயுதம் தூக்குற வேலையை ஒருவன் செய்வானையானால் அவன் நம்மை சேர்ந்தவனே இல்லை. அவன் ISIS என்று சொல்லிக் கொண்டாலும் சரி, முஜாஹித் என்று சொல்லிக் கொண்டாலும் சரி, தாலிபான் என்று சொல்லிக் கொண்டாலும் சரி, இன்னும் என்னென்ன பெயர்களை வைத்தவன் உலகத்தில் நடமாடினாலும் சரி, நமக்கு எதிராக ஆயுதத்தை தூக்கினால் அவன் முஸ்லிம் அல்ல. எவ்வளவு கடுமையான வார்த்தை. ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டி கொண்டு காபிராகி விடாதீர்கள் என்கிறார்கள். நமக்கு எதிராக ஆயுதம் தூக்கினால் அவன் நம்மை சேர்ந்தவன் இல்லை என்கிறார்கள். இப்படியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்களே, அதை விளங்கி இது போன்ற கொடியவர்களை நாம் புறந்தள்ள வேண்டும். இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டவர்களை டிக்ளேர் பண்ண வேண்டும். அவர்களுக்கு எதிரான கண்டனங்களை எல்லா இடங்களிலும் பதிவு செய்ய வேண்டும். இதனால் ஏற்படுகிற விளைவையும் எண்ணி பார்க்கணும். என்ன விளைவு? நம்ம அழிக்கப்படுகிறோம், அது ஒரு விளைவு. அடுத்தவன் பார்க்கிறான், என்னடா சிறந்த மார்க்கம்ங்கிறீங்க, உன்னதமான மார்க்கம்ங்கிறீங்க, சகோதரத்துவமான மார்க்கம்ங்கிறீங்க, கருணை மிக்க மார்க்கம் சொல்றீங்க, உங்கால கொல்றானே. இந்த கேள்விகளைத்தான் முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு நாங்கள் நிகழ்ச்சி நடத்தும் பொழுது முக்கியமாக எடுத்து வைக்கிறார்கள். ரொம்ப கருணை மார்க்கம்ங்கிறீங்களே, உங்க ஆளுக்கு தானே ஒருத்தன் ஒருத்தன் வெட்டிக்கிட்டு சாவுறீங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த எச்சரிக்கையை கவனத்தில் கொள்ளாத காரணத்தினால் தான் இது போன்ற துன்பங்களை எல்லாம் நம்ம அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், உலக அரங்கில கேவலப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இதனால் தான் நம்மளை மற்றவர்களை கொண்டு அல்லாஹ் அழிக்க செய்கிறான். சொல்ல போனால் மற்றவர்களால் நாம் அழிக்கப்படுவதை விட நம்மவர்களால் அழிக்கப்பட்ட எண்ணிக்கை அதிகம். இன்றைக்கு சிரியாவிலே அகதிகளாக யூரோப்புக்கு போகிறார்களே, ஐரோப்பிய கண்டத்திற்கு, அவங்களாம் யாரு? யாரால் அகதிகளாக்கப்பட்டார்கள்? அங்குள்ள ஆட்சியாளர்களால் அகதிகளாக்கப்பட்டார்கள். அங்குள்ள ஆட்சியாளர்கள் யாரு? முஸ்லிம் பெயர் தாங்கிகள் தான். அங்க உள்ள முஸ்லிம் பெயர் தாங்கிகள் தான் அங்குள்ள மக்களை, சொந்த நாட்டு மக்களை அழிக்கிறார்கள், குண்டு போடுகிறார்கள், ரசாயன ஆயுதங்களை வீசுகிறார்கள். அந்த நாட்டிலே வாழ முடியாது என்று கடலிலே விழுந்து தப்பித்து போகிறார்கள். ஒரு படகிலே நூற்றுக்கணக்கான பேர் ஏறுகிறார்கள், மூழ்கி குழந்தைகள் வரைக்கும் சாகிறார்கள். மிஞ்சியவர்கள் அண்டை நாடுகளுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அடைக்கலம் அகதிகளாக போகிறார்களே. இந்த நிலைக்கு ஆளாக்கியது யார்? அகதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கணும் என்பது ஒரு வகை. இந்த நிலைக்கு ஆளாக்குனது யாரு?
முஸ்லிம் பெயர் தாங்கிகள் தான். ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவோ எதிரிகளை அழிப்பதற்காகவோ ஆயுதங்கள் தூக்க உங்களுக்கு அனுமதித்தது யார்? மார்க்கம் அனுமதிக்குதா? மார்க்கத்தில் ஒருவன் உயிரை எடுப்பதற்கு யாருக்கு அனுமதி கிடையாது. சில காரணங்களுக்கு உண்டு. என்ன உண்டு? ஒருத்தன் கொலை செய்தானேயானால் அவனுக்கு தண்டனையாக ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் மரண தண்டனை கொடுக்குமே, அப்ப அவன் உயிரை எடுக்கலாம். ஒரு மனுஷனுடைய உயிரை எடுப்பதாக இருந்தால் ஒரு கொலை குற்றம் செய்தவனுக்கு அல்லது கடுமையான குற்றம் செய்தவனுக்கு இஸ்லாத்தில் மரண தண்டனை என்று சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதை நிறைவேற்றுவதற்காக ஒரு அரசாங்கம் ஒருத்தனை கொல்லலாம், தப்பு கிடையாது. ஒரு அக்கிரமக்கார ஆட்சிக்காரர்கள் நம்ம எதிர்த்து வரும் பொழுது அந்த நாட்டில் இருக்கிற ஒரு அரசாங்கம் அவர்களை எதிர்த்து போரிடும் பொழுது கொல்லலாம். போர்க்களத்திலே பொதுமக்களை காப்பாற்றுவதற்காக இதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. இதை ஜிஹாத் என்று சொல்லலாம். இது இஸ்லாம் அனுமதிக்கிறது. உங்களை ஒருவன் கொல்வதற்காக ஒரு திட்டமிட்டு வரும் பொழுது உங்களை தற்காத்துக் கொள்வதற்காக நீங்கள் முந்திக் கொள்வது மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. இதை தவிர வேறு என்ன காரணத்திற்காகவும் ஒரு உயிரை எடுப்பதற்கு யாருக்கு அனுமதி கிடையாது. எப்படி நீ உயிரை எடுப்ப? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மின் அஜ்லி தாலிக்க கத்தபுனா அலா பனி இஸ்ராயீல, இஸ்ராயீல் மக்களுக்கு நம்ம விதியாக ஆக்கியிருந்தோம். என்ன ஆக்கியிருந்தோம்? அன்னன் நப்ஸ பின் நப்ஸ், உயிருக்கு உயிர், ஒல் ஐன பில் ஐன், கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு என்றெல்லாம் விதியாக்கியிருந்தோம். எதுக்காக வேண்டி? இந்த மாதிரி ஒருத்தன் ஒருத்தனை கொலை செய்து விட்டான் என்று சொன்னால் அவனை கொலை செய்ய வேண்டும் என்று நம்ம விதியாக ஆக்கியிருந்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இஸ்லாமிய அடிப்படையில் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் எந்த ஜிஹாத் என்ற பெயரில், இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்கப் போகிறோம் என்ற பெயரில் எந்த ஒரு காரணத்திற்காகவும் ஆயுதம் தூக்கவே கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு பிறகு சில ஆட்சியாளர்கள் வருவார்கள். முஸ்லிம் ஆட்சியாளர்களை தான் சொல்றாங்க. அவர்கள் இஸ்லாத்தை பேண மாட்டார்கள். லா யஸ்தன்னூன பி சுன்னதி, என் வழிமுறையில் நடக்க மாட்டார்கள். அப்படி ஒரு காலம் வரும். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அப்ப நாங்க என்ன செய்யறது, அவங்களை போட்டு தள்ளிடலாமா என்று கேட்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா, முடியாது. அவன் ஒயின் அகத மாலக்க ஓ லரப லஹரக்க, உன் முதுகை அடித்து உன் பணத்தை அவன் பறித்துக் கொண்டாலும் சரி, கட்டுப்பட்டு நட, ஆயுதம் தூக்கிறாதே. இஸ்லாத்திற்கு எதிராக ஒன்றை அவன் டிக்ளேர் பண்ணினாலே தவிர, இல்லா அன் தரவு குஃப்ரன் பவாகன் இந்த குமரல்லாஹி பிஹா புர்ஹானுன், அல்லாவிடத்திலிருந்து தெளிவான ஆதாரம் இருக்கும் வகையில் குஃப்ரான காரியம் இருக்க, அப்படி ஒரு காரியத்தை செய்தாலே தவிர எதிராக நீங்கள் ஆயுதம் தூக்கக்கூடாது. இஸ்லாமிய பொம்மை ஆட்சி இருந்தால் கூட அவங்களுக்கு எதிராக ஆயுதம் தூக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்களே, அதுதான் முஸ்லீம் நாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. எகிப்தில் என்ன நடக்கிறது? முஸ்லிம் ஆட்சியாளர்களை கொல்றோம் என்ற பெயரில் முஸ்லிம் மக்களை கொன்றார்கள். இன்றைக்கும் ஈராக்கில் என்ன நடக்கிறது? ஆப்கானில் என்ன நடக்கிறது? கொல்றவன் முஸ்லீம், கொல்லப்படுறவன் யாரு? அவன் ராணுவமா இருக்கட்டும் போலீஸா இருக்கட்டும், அவன் யாரு? முஸ்லீம். அதுக்கு முந்தைய அமெரிக்காக்காரன் இருந்தா வெளிநாட்டுக்கு ஆக்கிரமிச்சு இருந்தான் என்று ஒரு நியாயத்தை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்ப நடப்பதெல்லாம் என்னவென்று பார்த்தால் முஸ்லீம் தான் முஸ்லீமை கொல்கிறான். அப்ப இது என்ன? எங்கிருந்து இந்த சட்டத்தை நீங்கள் எடுத்தீர்கள்? எப்படி இதெல்லாம் உங்களுக்கு ஜிஹாத் என்று உங்களுக்கு மூளை செலவை செய்தார்கள்? எப்படி இதெல்லாம் உங்களுக்கு போராளிகள் என்று உங்களுக்கு தென்படுகிறது? இன்னும் சொல்ல போனால் இந்த செயலின் காரணமாக உலக அளவில் இஸ்லாத்தின் பக்கம் ஒரு வெறுப்பு ஏற்படுதா இல்லையா? இன்னைக்கு மிக வேகமாக வளரக்கூடிய மார்க்கமாக நம்ம மார்க்கம் இருக்கிறது. ஆனால் இந்த செயல்கள் இந்த சமுதாயத்தில் இல்லாமல் இருந்தால் 1000 மடங்கு வேகமாக வளரும். இந்த ஒருத்தனை ஒருத்தன் நீங்கள் வெட்டி சாய்க்கிறீர்களே, இது மாத்திரம் இல்லாமல் இருந்தால் இப்ப வளருவதை விட இன்னும் அதிகமாக மக்களை இந்த இஸ்லாம் மார்க்கம் ஈர்க்கும். அல்லாஹ் தன்னுடைய அருளால் வளர்த்துக் கொண்டிருக்கிறான். நம்ம கொடியவர்களாக இருந்தும் மார்க்கத்தை பேணாதவர்களாக இருந்தும் சின்ன சின்ன விஷயத்திற்காக ஆயுதங்களை எடுத்து தாக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தும் கொலை செய்யக்கூடியவர்களாக இருந்தும் அல்லாஹ் அதையெல்லாம் ஒரு வகையாக மறைத்துவிட்டு மக்கள் மத்தியிலே இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கிறான். இதெல்லாம் இல்லாம இருந்தா, நம்ம மக்களுக்கு தொண்டு செய்யறவர்களாக இருந்தால், முஸ்லிம்கள் சேவை தான் செய்வார்கள், உயிரை எடுக்க மாட்டார்கள். ஒரு மனுஷனை கொன்றால் கண்ணமா கத்தலன்னாச ஜமியா, ஒரு மனிதனை கொன்றவன் அத்தனை மனிதர்களையும் கொன்றவன். ஒமன் அகையாக கண்ணமா அகையன்னாச ஜமியா, ஒரு உயிரை வாழ வைத்தவன் அனைத்து மக்களை வாழ வைத்தவன் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த மாதிரியான செயல்களில் நாம இறங்கினால் அதனுடைய விளைவு எப்படி இருக்கும்? எவ்வளவு பெரிய நன்மை பெற்று தரும், எவ்வளவு பெரிய ஈர்ப்பை மக்கள்கிட்ட உண்டாக்கும். எவ்வளவு தப்பான கொள்கை உடையவர்கள் எல்லாம் இது போன்ற காரியங்களை வைத்து வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்களிடத்தில் தரப்பட்டிருக்கிற ஓரிரை கொள்கை அவ்வளவு தெளிவான கொள்கை, மூட நம்பிக்கை இல்லாத ஒரு கொள்கை, சுயமரியாதையை பேணக்கூடிய கொள்கை, மதத்தின் பெயரால் சுரண்டலை கண்டிக்கக்கூடிய ஒரு கொள்கை, யாரையும் ஏமாற்றாத ஒரு கொள்கை, இப்படி ஒரு அற்புதமான அறிவுபூர்வமான ஒரு கொள்கையை வைத்திருக்கிற நாம் இந்த மாதிரியான அறப்பணிகளுக்கு பதிலாக ஆயுதம் தூக்குற வேலையை செய்யற காரணத்தினால்தான் நம்ம பின்தங்கி கொண்டிருக்கிறோம், மற்றவர்களால் வெறுக்கப்படுகிறோம், மற்றவர்களால் நம்மளை பார்த்தாலும் வித்தியாசமா பார்க்கிறான். சின்ன சின்ன ஒரு வாய்ப்பு கிடைத்தால் கூட நம்ம முஸ்லீம் தான் செஞ்சிருப்பான்னு சொல்றான். அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதுதான் காரணம். இன்றைக்கு ஒரு பெண்ணை வந்து கொலை செய்து விட்டார்கள், நடு ரோட்டில் கொன்று விட்டார்கள், பட்டப்பகலிலே கொன்று விட்டார்கள் என்று எல்லாருமே அதை அநியாயம் என்று கண்டிக்கிறோம்.
ஏன் கண்டிக்கிறோம்? ஒரு உயிரை எப்படி கொல்லலாம்ங்கிற ஒரு உணர்வு எல்லாருக்கும் இருக்கிறது. முஸ்லீம் கண்டிக்கிறான், இந்துக்கள் கண்டிக்கிறான், அதை கிறிஸ்தவர்கள் கண்டிக்கிறான், இவங்களும் கண்டிக்கிறோம். எது கண்டிக்கிறோம்? ஒரு உயிரை எடுக்கிற உரிமை உனக்கு இல்லைன்னு கண்டிக்கிறோம். ஆனா அந்த கொலைகளை நீங்கள் தனிப்பட்ட கொலைகளை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், மோட்டிவ் இருக்கும். இவனுக்கு அவளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், அவனுக்கு இவனுக்கு ஒரு பஞ்சாயத்து இருக்கும், ஏதோ கொல்லணும்னு தூண்டக்கூடிய ஒரு தூண்டுதல் இருக்கும். அது போன்ற காரணங்களுக்கு தான் இந்த கொலைகள் நடக்கின்றன. அதுவே கொடூரமாக நமக்கு தெரிகிறது. எந்த விவகாரமும் இல்லாதவனை போட்டு இப்படி கொல்லுவீங்க நீங்க? பள்ளிவாசல தொழுதுகிட்டு இருக்கிறவனுக்கு வெடிகுண்டு வச்சு 50 பேரை காலி பண்றீங்களே, அந்த வெடிகுண்டு வச்சவனுக்கு அந்த 50 பேருக்கு என்ன பகை? அவன் யாருன்னு தெரியுமா? கொடுக்கல் வாங்கல் இருக்கா? மோட்டிவ் இருக்கா? ஒரு மோட்டிவ் இல்லாத அடிப்படையில் கொலை செய்வது சரின்னு படுகிறது. சரின்னு படாவிட்டால் கூட கண்டிக்க திராணியற்றவர்களாக இருக்கிறோம். காரணத்தோட கொலை செய்யறது வந்து கொடூரமா தெரிகிறது. அவன் ஏதோ ஒரு காரணம் வச்சுதானே கொலை செய்யறான். ஏதோ ஒரு கொடுக்கல் வாங்கல, ஒரு கடனுக்கோ ஏதோ ஒன்றுக்காக கொலை செய்யும் பொழுது நமக்கு தெரிகிறது. அதை விட அதிகமாக தெரிய வேண்டாமா? அப்ப நம்ம மனசில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும், கொலைங்கிறது எந்த கட்டத்திலும் இஸ்லாம் அனுமதிக்காது. என்ன காரணத்தை சொன்னாலும் சரி, உன் கருத்துக்கு எதிரான கருத்தை சொன்னாலும் சரி, உனக்கு எதிராக என்ன பிரச்சாரம் செய்தாலும் சரி, அவனுக்கு எதிராக நீ ஆயுதம் தூக்குவதும் அவனை கொல்வதும் உனக்கு அனுமதி கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதழ் தக்கல் முஸ்லிமானி பிசைஃபிகிமா, இரண்டு முஸ்லிம்கள் வாள் முனைகளால் சந்தித்துக் கொள்வார்களே ஆனால், இவன் வாளை எடுத்துட்டு வர்றான் அவனை வெட்டுறதுக்கு, அவன் இவனை வெட்டுறதுக்கு வாளை எடுத்துட்டு வர்றான், இப்படி சந்தித்துக் கொள்வார்களே ஆனால் அல் காத்தில் வல் மக்தூல் ஃபின்னார், கொன்றவனும் கொல்லப்பட்டவன் நரகத்திற்கு செல்வான். அப்புறம் முஸ்லிமா வாழ்ந்து என்ன அர்த்தம்? நீ அவனுக்கு எதிராக ஆயுதம் தூக்குற, அவன் உனக்கு எதிராக ஆயுதம் தூக்குறான், நீ அவனை கொண்டாலும் சரி உன்னை கொண்டாலும் சரி ரெண்டு பேரும் நரகம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்களே. அப்ப நம்ம எவ்வளவு பயப்படணும்? ஆயுதம் தூக்கி கொள்வதற்கு எப்படி பயப்பட வேண்டும்? நான் கேட்கிறேன், கொல்றோங்கிறீங்களே, ஒரு ஈய உங்களுக்கு படைக்க இயலுமா? ஒரு எறும்பை படைக்க இயலுமா? அற்பத்தில் அற்பமான ஒரு ஜீவனை படைக்க இயலுமா? மனித உயிர் அதை விட எத்தனை பல்லாயிரம் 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 மடங்கு சிறந்தது, உயர்ந்தது. அவ்வளவு பெரிய ஒரு சிறந்த ஒரு படைப்பை ஏதோ உன்னுடைய கோபத்திற்காக, உன்னுடைய திருப்திக்காக, உன்னுடைய மடமைக்காக நீ வந்து அவனை கொன்று குவிக்கிறாய் என்றால் என்ன அர்த்தம்? சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை எந்த ஒரு காரணத்தினாலே செய்தாலும் நாம ஏற்றுக்கொள்ள முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த பிறகு இந்த சமுதாயத்திற்கு பின்னடைவு எப்ப ஏற்படுகிறது? அபூபக்கர் சித்திக்குடைய காலத்தில் எழுச்சிதான், உமர் ரலியல்லாஹு காலத்தில் எழுச்சிதான், உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தில் இஸ்லாத்தின் பெயரை சொல்லித்தான் அவரை கொன்றார்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை எச்சரிச்சாங்க? ஒருத்தனுக்கு எதிராக ஒருத்தன் ஆயுதம் தூக்காண்டின்னு சொன்னாங்களே, அதை மீறும் வகையிலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்றவர்கள் யாரு? இந்த உம்மத்திலே உள்ளவர்கள் தான் கொன்றார்கள். அதே மாதிரி அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியிலே அவர்களுக்கும் ஆயிஷாவுக்கும் உள்ள சண்டைக்கு என்ன காரணம்? இந்த பேசிக்கை தவறவிட்டதுதான் காரணம். எந்த காரணத்திற்கும் ஆயுதம் தூக்க மாட்டோம் என்பதில் இருந்திருந்தால் உலகமே இஸ்லாமியர். அந்த வளர்ச்சியுடைய வேகம் எப்போ வந்திருக்கும்? எங்க தடைப்பட்டது? உமர் காலத்துல பாரசீகம் எங்கேயோ ஒரு இஸ்லாமிய ஆட்சி வளர்ந்து கொண்டே செல்கிறது. அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டா அவங்களுக்குள்ள சண்டைக்கு தான் டைம் சரியாக இருந்தது, அவங்களுக்குள்ள மோதிக்கொள்வதுதான் சரியாக இருந்தது. அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலைகள் எல்லாம் ஏற்படக்கூடாது என்றால் இந்த பெருநாள் தினத்திலே சங்கற்பம் எடுக்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் இந்த இஸ்லாத்தின் பெயரால் கொலை செய்கிறார்களே, ஜிஹாத் என்ற பெயரால் நாட்டிலேயும் உலகத்திலேயும் அராஜகம் புரிகிறார்களே, அதன் மூலமாக இஸ்லாத்திற்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்துகிறார்களே, அவர்களை நாங்கள் நஞ்சன வெறுப்போம், கண்டிப்போம், அவர்களுக்கு எதிராக குரல் கொடுப்போம், அவர்களுக்கு ஆதரவான ஒரு நிலை எடுக்க மாட்டோம் என்ற ஒரு சங்கற்பத்தை இந்த நல்ல நாளில் நம்ம எடுத்தோமையானால் நிச்சயமாக அது நமக்கு பயன் தரும். இல்லை என்றால் இப்ப மதீனா வரைக்கும் வந்து விட்டார்கள், மதீனாவுக்கு அருகிலே வைத்திருக்கிறார்கள். கொஞ்சம் தள்ளி வைத்திருந்தால் என்ன கதி? கொஞ்சம் அந்த குண்டை வந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி வைத்திருந்தார்களே ஆனால் எத்தனை லட்சக்கணக்கான 30 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் கூடியிருக்கிற ரமலான் மாசத்துல புனிதமிக்க ரமலானையும் பார்க்காமல் அங்க இருக்கிற உம்ராவு செய்திருக்க வந்திருக்கிற மக்கள் மதீனாவுக்கு வந்திருக்கிறார்கள் என்பதையும் பார்க்காமல் இதை ஒருவனுக்கு செய்ய முடிகிறது என்று சொன்னால், அதை செய்கிறவன் முஸ்லிம் பெயராக இருக்கிறான் என்று சொன்னால் எப்படி மூளை செலவை செய்யப்படுகிறது? முஸ்லிம்கள் எப்படி பயிற்றுவிக்கப்படுகிறார்? அடி தள்ளு, மக்காவா இருந்தாலும் அடி, மதீனாவா இருந்தாலும் அடி, உம்ராவுக்கு போனாலும் அடி, நாளைக்கு அரபாவில் அடிக்க மாட்டானா மினாவில் அடிக்க மாட்டான். நீங்கள் விரித்த பாதை இதை கண்டிக்காமல் மௌனமாக இருந்து எங்க வரைக்கும் போகிறது? அப்புறம் எங்க நீங்க எந்த பள்ளியிலையும் தொழ போக முடியாது. அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு இந்த சமூகத்தை கொண்டு சென்றிருக்கிறார்கள். இவர்கள் ஆபத்தானவர்கள். இது போன்ற தீய சக்திகளிடமிருந்து நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த செயலை கடுமையாக கண்டிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி கண்டித்து மக்கள் மத்தியிலே இஸ்லாத்தை மேன்மையுறச் செய்யக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.